செடி உடுத்துலயே இருக்கு டொப்பு டொப்புன்னு.
பையா, ஆமா, எனக்கு முன்பாக வந்து அனைத்து வேலைகளும் முடிக்க கூடியவன் நீ.
என்ன என்ன? ஆ ஆ
அப்படி இருக்க இன்று உனக்கு கால தாமதம் என்ன?
ஓ, அத்தை கேக்குற.
அத்தை கேட்கலடா, மாமி கேட்கற.
ஆ என்ன என்னடா கால் சம்மந்து கேக்குறீங்க?
ஆமா,
ஐயோ, நீ உட்காருங்களா? உட்காரு.
உட்காரு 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 உட்காரு.
என்னடா கால் சம்மந்து கேக்குறீங்க?
கால தாமதம் என்ன?
யாரு கேட்கணும்?
டேய், நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
யாரு பதில் சொல்லணும்? கேளு. ஏ, யாரு கேட்கணும்?
டேய், என்னடா கால தாமதம்? நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
யாரு பதில் சொல்லணும்? மத்த கேளு.
கேளுங்க. டேய் டேய், என்ன என்ன லூசானா? டேய், பைத்தியக்காரா?
நான் பைத்தியக்காரனா?
ஏ பையா, டேய், நான் வேலையாக வந்து விட்டேன், உனக்கு
இல்ல நாம மந்தில
ஆமா.
என்ன கால தாமதம்
ஓ, அது என்னடா கால் தமிழ் எனக்கு கேக்குறீங்க?
கேட்கிறேன்.
ஐயோ, ஒண்ணும் இல்லைங்க.
சரி,
எனக்கு எங்க தங்கச்சிக்கு பெரிய சண்டை.
டேய், குடும்பத்துல சண்டை நடப்பது வழக்கம்தான், இருந்தாலும் வேலைன்னா சீக்கிரம் வந்துருந்தமே.
ஏ ஆமா ஆமா, பெரிய சண்டை.
சரி, என்ன சண்டை?
என்ன சொல்றது கேளு. மொத்தம் அஞ்சு, என் வீட்டுல ஒரு அஞ்சு ஆடு, அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு. சரி,
எதுக்கு எது எதுக்கு கேட்க மாட்டாங்க? ஏன்டா வந்துட்டியா?
டேய் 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 டேய், வீட்டுல அஞ்சு ஆடு எதுக்கு?
என்ன அஞ்சு ஆடு எதுக்கு தெரியுமா? அஞ்சு ஆட்டு சரி சமமா பங்கிடணும்.
ஏண்டா அஞ்சு ஆடை சரி சம பங்கிடணும்.
ஆ, எப்படி பங்கிடுதா?
சரி, பங்கிட்டா போகுது. என்னடா எப்படி பங்கிடுவ?
ஆ சொல்லு.
டேய், விளக்கமா சொல்லு.
ஆ, நீ கம்பெனி வாஜாரி நீ.
டேய் டேய், அதெல்லாம் வேணாம், நீ விளக்கத்தை சொல்லு.
ஆய், இந்த காலத்துல அவர் அது பெரிய உட்காந்து கெடுக்கிறவர். நீ ஒரு கம்பெனி வாஜாரி தானே?
ஆமா, அஞ்சு ஆடுடா.
மொத்தம் அஞ்சு ஆடு, அஞ்சு ஆடு அது சரிசமமா பங்கிடணும்.
நீங்க எத்தனை பேரு?
ரெண்டு பேரு, நானும் எங்க தங்கச்சியும்.
நீங்க ரெண்டு பேரு. ஏ பையா, நீங்க ரெண்டு பேரு, ரெண்டு பேருக்கு அஞ்சு அஞ்சு ஆட பங்கிட்டா ரெண்டரை ரெண்டரை.
ஆ ஆ ஐயா, யாரும் சொல்லாதீங்க கம்முனு. ஆ,
அது எப்படா பங்கிட முடியும்?
ஆடு வெட்டக்கூடாது.
ஆடும் வெட்டக்கூடாது.
அம்மா எப்படி நீ பங்கிடுவ?
ஆ சரி, தம்மு எப்படா பங்குறது? வெட்டி தான் பங்கணும், வழி கிடையாது. ஏண்டா டேய், அஞ்சு ஆடுனா உனக்கு ரெண்டு கொடுக்கணும், அவளுக்கு ரெண்டு கொடுக்கணும், ஒண்ணு நிக்கா, அந்த ஒண்ணு எப்படா பங்குது?
ஆ ஆ ஆ சொல்லு, விளக்கத்தை சொல்லு முத.
டேய், எனக்கு விளக்கம் தெரியல, சொல்லு.
தெரியல. மொத்தம் அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு.
ஆ, அஞ்சு ஆடு எப்படி நம்ம பங்குடுனா, எனக்கு மூணு ஆடும், எனக்கு மூணு ஆடும், எங்க அக்காவுக்கு ரெண்டு ஆடும்.
உனக்கு மூணு ஆடும்.
ஆடுங்க என்ன?
டேய் பையா, டேய், உனக்கு மூணு ஆடு.
எனக்கு மூணு ஆடா?
ஆடு இல்லடா, ஆடு.
ஆடு மூணு ஆடு.
உனக்கு மூணு ஆடு.
ஆ, எங்க அக்கா எங்க அக்காவுக்கு ரெண்டு ஆடு.
இந்த இந்த ஆடுடா.
ஆடு. ஐயோ எப்பா, அது பெரிய கரெக்டா கரெக்டா சிரிக்கிறாங்க.
டேய் பையா,
வேற அந்த அக்கா சிரிக்கிறா போல. ஐயோ என் பையன் வராது. எப்பா இடியாப்பம்.
டேய், இடியாப்ப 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 இடியாப்ப.
மனசு குளிராக்குது அண்ணனுக்கு.
மொத்தம் அஞ்சு ஆடு, மொத்தம் அஞ்சு ஆடு, அஞ்சு ஆடு.
டேய் சரி போகட்டும். அஞ்சு ஆடு அஞ்சு ஆடு மூணு ஆடும்.
எனக்கு மூணு ஆடும், எங்க அக்காவுக்கு ரெண்டு ஆடும்.
ஓடு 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 ஓடு. ஏண்டா கை பாவனை சரி கிடையாது.
என்னங்க? ஐயோ, எனக்கு மூணு ஆடும், மூணு ஆடும், எங்க அக்காவுக்கு ரெண்டு ஆடும்.
நீ என்ன சொல்றேன்னு தெரிஞ்சுடா.
தெரியுதா?
டேய் நீ நாலு முறை சொல்லும் போது ஜனங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க.
ஆ
அதை விடு. ஏண்டா டேய் ஐயா இருக்கட்டும். இது நாடகம் மாத்தி மாத்தி வச்சிருந்தா என்ன பண்ணிருப்பா?
நாடகம் மாற்றி வச்சு நல்லா இருந்திருக்கும். சூத்து கேசி மாத்தி போயிருந்தா.
நீ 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 தான் வாங்கியிருப்ப. சரி போகட்டும்.
ஏ ஏ ஏ என்னங்க கிடுகிடுன்னு ஆட்டு ஒண்ணும்.
அடே ஐதாக முனிவர் என்றார் ஏண்டா எப்படி இருக்கும்? கிடுகிடுன்னு ஆடும்.
ஆமாங்க.
அப்படி இருக்க அன்றாடம் காலையில் எழுந்தால் காலை கண்டு பிடித்து விட்டு நம்ம யாருக்கு மனம் வந்து வளர்க்கலாம், அந்த சிவபெருமானை வணங்க வணக்கம்.
ஏய் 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 ஏய்
அப்படி என்னடா சொல்றான்?
எங்களுக்கு கொஞ்சம் வந்து மாடு மீனா
நீ சொல்றது ஹே ஹே
ஏழம்மா ஏழம்மா விடுறான்.
நீ சொல்ற கேள்விக்கு அதான் சொல்ல முடியா?
இல்லடா ஹரிச்சந்திரா ஹரிச்சந்திரனுக்கு பூஜை போடுறான்.
இப்ப நீ கேட்கற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
ஏ பையா ஐயோ கை நல்லா அடிக்கிறாயா?
ஆ
சரி போகட்டும்
ஏத்துமா நான் கூட.
ஏ ஏ ஏ ஏ வணக்கம் வேண்டாம்.
ஐயா. டேய் சிவபெருமானை நம்ம வணங்க வேண்டும். பூஜையில உட்கார வேணும்.
ஆமாங்க.
சீக்கிரம் ஓடி வா.
ஆமா,
சித்தமெல்லாம் எனக்கு சிவபயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவபயமே, சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவபயமே. கண்ணை தூரந்து வைத்து கற்பொருளி,
ஓ நமச்சிவாய் நமக.
கதுவை தூரந்து வைத்து திருவருளி,
ஓ ஓ நமச்சிவாய் நமக.
கண்ணை தூரந்து வைத்து கற்பொருளி, கோவில் கதுவை தூரந்து வைத்து திருவருளி, உணநல்லூர் உறையும் அருள்கடலி, உன்னல்லூர் உறையும் அருள் கடலே, என்னை வந்து அலை வேண்டும் பரம்பொருளே இறைவா. சித்தமல்ல நமக்கு சிவபயமே, சேதித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமல்ல நமக்கு சிவபயமே இறைவா, இறைவா.
ஓம் நம சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. சப்த கதவா இருக்கணும்.
அம்மா,
ஓம் நமச்சிவாய நமக.
அந்த மலர்வனம் எனக்கு பிடிக்கவில்லை. இந்த மலர்வனம் வந்து விட்டோம். நானே இந்த மலர்வனத்தை எப்படி விளையாடுறது? எப்படி விளையாடணும்?
அம்மா
ஆமா.
அங்க இங்க சுத்தி பார்க்கலாம்,
ஓ நமச்சிவாய நமக.
ஆ
ஏதாவது ஒரு புதிய கிடைக்குதா என்று பார்க்கலாம் அம்மா.
ஓம்
அம்மா,
ம்,
நமச்சிவாய நமக.
இந்த மலர்வனத்தை சுத்தி பார்க்க வேண்டும்.
இருக்கணும். ஆ.
ஓ நமச்சிவாய நமக.
சைடு பாருடி, அந்த சைடு பாருடி.
ஓம்
அம்மா, இன்னும் ஒரு குரல் கேட்கின்றது.
ஏண்டி யாரோ டபச்சி வாய டபச்சி வாயன்றாங்கடி.
ஓ நமச்சிவாய நமக.
நமச்சோ நமச்சோ ஒரு சத்தம் கேட்கின்றது.
ஓம் நமச்சிவாய நமக.
அப்படி சொல்லலீங்க, யாரோ டபச்சி வாய டபச்சி வாயன்றாங்க.
தப்பிச்சு வாயா,
ஆமா, யாரு இது டபச்சி
ஓ
உனக்கு
வாயா?
நமச்சிவாய நமக.
கேக்குதாடி?
எனக்கு எதுவும் கேட்கலையம்மா.
எனக்கு கேக்குது அந்த சத்தம்.
உனக்கு கேக்குதா?
ஓம் நமச்சிவாய நமக.
அங்க இங்க சுத்தி பாருங்கம்மா, ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
ஏண்டி கோமலா போய் கேளு.
ஓ நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஏண்டி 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 இங்க வாங்கடி.
என்னம்மா என்னம்மா என்ன ஆனது?
ஏண்டி இங்க பாத்தேடி, யாரோ ஒருத்தர் இங்க வந்து உக்காந்துக்கின்னு டபச்சி வாய டபச்சி வாய டபச்சி வாயன்றாங்கடி.
அப்படியா?
ஓம் நமச்சிவாய நமக.
தெரியுமாடி?
அம்மா, இவரை பார்த்தா
இந்த தப்பத்தை கெடு.
ஆ
நெத்தியிலும் பட்டு, கழுத்திலையும் கொட்டு, கையிலையும் கட்டு.
ஆ
இவர் ஒருவேளை கல்யாணம் ஒரு பொட்டையா இருப்பாரா?
ஓம் நமச்சிவாய நமக.
அப்படி நான் சொல்றேன். ஆமா. ஏண்டி இன்னைக்கு இவர் தான் நம்மளுக்கு விளையாட்டு.
ஆமாம்மா, எப்படி தெரியுமா?
விளையாடலாமா? ஏண்டி நீங்க ஒரு ஒரு ஆளா தவத்தை கலைங்க.
பாடுறி. அப்பா அப்படியா?
ஆமா, முதல்ல நீ கலடி கோமலா.
நானா?
ஆமாண்டி.